மகரத்துக்கு ஏழரை சனி விலகுது, நிறைய விஷயம் வந்து நல்லது நடக்குது.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
Presta Premium Women's Wear. Let your body love it.
மகர ராசிக்காரங்களுக்கு தைரியம் ஏற்படும், நம்பிக்கை ஏற்படும், மனக்குழப்பம் தீரும்.
12 கூடிய குரு 6ஆம் வீட்டுல மறைகிறார். இது விபரீத ராஜயோகம்னு பேரு. நிறைய தங்கம் தங்கமா சேர்த்துவாங்க.
10 ஆண்டு காலம் இந்த மகர ராசிக்காரர்கள் பட்ட கஷ்டம் துன்பம் எல்லாமே விலகிருச்சு. எக்ஸலண்ட்.
எல்லா வகையிலுமே ஒரு நல்ல மாற்றம், முன்னேற்றம், எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி.
வண்டி வாகனத்தில் இவங்களே தப்பாக போய் விபத்துகளை ஏற்படுத்தியிருப்பாங்க.
சொத்து வாங்குறது, வீடு வாங்குறது, அதுக்கான முயற்சிகள், பணம் அதிகமாக சேர்றது, திடீர் லாட்ரி அடிக்கிறது.
இந்த விசுவாசு வருடம் மிகப்பெரிய வெற்றிகளை தரும்.
2ல ராகு 8ல கேது இருந்தா அவர்களுக்கு பெரும்பணம் வந்து சேரும்.
மகர ராசியில முயற்சி செய்தும் கிடைக்காத விஷயங்கள் வெற்றி.
இந்த ஒரு வருஷம் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை தரக்கூடிய வருடமா இருக்கும்.
குடும்பத்தில் அமைதி கெட்டு போயிருந்தால் அமைதி கிடைக்கும்.
வண்டலூர் ஜூ போயிட்டு வந்துட்டாவே அவங்க, அதுவும் சனிக்கிழமை போகிறது ரொம்ப சூப்பர்.
அக்ஷய திருதிக்கு பிரின்ஸ் ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு 8 கிராம் தங்க நகைக்கும் 2000 மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் 1000 ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
மகரத்துக்கு ஏழரை சனி விலகுது, நிறைய விஷயம் வந்து நல்லது நடக்குது. அதே சமயம் 8ல் கேது வர்றதையும் ஞாபகத்தில் வச்சுக்கணும். 2ஆம் இடத்தில் ராகு. வாக்கில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேக ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக பார்த்துக்கணும் Magaram. ஏன்னா 6ல் குரு வர்றதை மட்டும் கொஞ்சம் ஹைலைட் பண்ணிக்கணும். அதனால் ஃபிட்னஸ்ஸு எல்லாமே நல்லது பண்ணும், அனுகூலம் பண்ணும். பிள்ளையாரை கும்பிட்டுக்கணும். 8ல் கேதுனாவே பிள்ளையாரை கும்பிட்டுக்கிறது. பிரசித்தி பெற்ற பிள்ளையார்பட்டி, காணிப்பாக்கம், ஈச்சனாரி என்ற விநாயகர் கோயிலுக்கெல்லாம் போகிறது ரொம்ப விசேஷம். மகர ராசிக்காரங்களுக்கு தைரியம் ஏற்படும், நம்பிக்கை ஏற்படும், மனக்குழப்பம் தீரும். திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு பதட்டம் குறையுமா. திருவோண நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம். அவர்கள் தான் எப்பொழுதுமே பதட்டத்துடன் இருப்பார்களாம். இந்த ஏழரை சனியில் படாத பாடுபட்டிருப்பார்களாம். ஆனால் அந்த பதட்டம் போகுமா. ஏழரை சனி வந்தாலும் சனி யோகக்காரனாக இருப்பதனால், சனி தான் ராசிநாதனாக இருப்பதனால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஆனால் வண்டி வாகனத்தில் இவங்களே தப்பாக போய் விபத்துகளை ஏற்படுத்தியிருப்பாங்க. அந்த விபத்துங்களால் ரொம்ப மன வருத்தத்தில் இருப்பாங்க. அதிலிருந்தெல்லாம் ரிக்கவர் ஆவாங்க. தேக ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் முதுகு தண்டுவடம், அடிவயிறு, கழிவுகள் பாதை, முகத்தில் உள்ள உறுப்புகள் ஏதாவது பாதிப்பு இருந்தால் மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கொள்வது மகரத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். மகரத்துக்கு தொழிலே இல்லை, வியாபாரமே இல்லை, படிப்பே இல்லை, உத்தியோகமே இல்லைன்னு நினச்சிருந்த மகரத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் 10 பேருக்கு தொழில் பண்ணக்கூடிய அளவுக்கு வசதிகள் ஏற்படுத்தும், பணம் கொடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும், கௌரவம் ஏற்படும்.
பண்ண முடியும்.
தனியாக நிறைய தொழில் பண்ணணும்னு நினைக்கிறதுல மகர ராசிக்காரங்களுக்கு தான் இந்த வருஷம் கண்டிப்பாக அந்த பிராப்தம் ஏற்படும்.
இந்த வருஷம்
அதிகமான முதலாளிகள் ஏற்படுவது, அதிகமான என்டர்பிரினர் ஏற்படுவது, மகர ராசி பெண்கள் பெரிய அளவுக்கு சந்தோஷத்தையும் பெரிய அளவு அனுகூலத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான தமிழ் புத்தாண்டு இது. சரிப்படுத்திக்கோங்க. வாகனத்தில் 10 வருஷமாக 12 வருஷமாக மாற்றணும்னு நினச்சிருப்பாங்க, மாற்ற மாட்டாங்க. இந்த வருஷம் ரிஸ்க் எடுங்க, தைரியமாக வண்டி வாகனத்தை மாற்றிக்குங்க, தொழிலை மாற்றிக்குங்க, உத்தியோகத்தை மாற்றிக்குங்க. வேறு படிக்கணும்னு நினைக்கக்கூடிய மகர ராசிக்காரங்க தைரியமாக படிக்கலாம். அதே சமயம் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய கேது வாகனத்தில் மட்டும் கவனமாக இருக்கிறது ரொம்ப முக்கியம்.
ஓ
தூக்கத்தை கெடுக்கும் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய கேது. அதனால் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்து நைட்டு 10 மணிக்கு மேலே சினிமா கூப்பிட்டா கூட போகாமல் இருக்கிறது நல்லது.
போகக்கூடாது.
மகர ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க, எனக்கு ரெண்டாம் வீட்டில் வந்து தனஸ்தானத்தில் யாரும் இல்லை, அல்லது விவாகஸ்தானத்தில் யாரும் இல்லை, புத்திரஸ்தானத்தில் யாரும் இல்லை, எல்லாமே 3ல் மறையிறது, குரு 6ல் மறையிறது, இப்படியே இருந்தால் நாங்கள் எப்படி, எங்களுக்கு நல்லதே நடக்காதானா? இங்கே தான் ஜாதகத்தினுடைய சூட்சுமமே இருக்குது. என்ன அப்படின்னா, தனுசு ராசிக்காரர்களுக்கு 5 குடைய யோகாதிபதி சுக்கிரன் குருவோட வீட்டில் 3ஆம் இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாசம் உச்சமாவே இருக்க போறாரு. ரொம்ப நாள் லாங் ஸ்டே பண்ண போறாரு.
இந்த மாதிரிலாம் முன்னாடி இருந்தது இல்லை.
இது மாதிரி இருந்த வாழ்க்கையிலே இருந்தது. இந்த வருஷம் மாதிரி ஒரு வருஷத்தை யாரும் பார்த்தது கூட கிடையாது. இவ்வளவு பேர் இவங்க நினைக்கிறது தான் முடிவுன்னு ஆயிடுச்சு. இப்பெல்லாம் ஓவர் ஸ்டே லாங் ஸ்டேலாம் ரொம்ப சாதாரணம். கம்பெனிக்கு வந்தால் 6 மணி ஆனால் வீட்டுக்கு போகணும், வீட்டுக்கே போக மாட்டேன்னு இங்கேயே உட்காந்துருக்கேன். டேய் வீட்டுக்கு போப்பா, போக மாட்டேங்கிறான். அந்த மாதிரி மீனத்துக்கு வந்தால் வேலையை முடிச்சு மேசத்துக்கு போகணும். ஆக்சுவலாக செவ்வாய் மகரத்தில் இருந்திருக்க வேண்டிய பீரியடு இந்த ஜனவரி பிப்ரவரிலாம்.
ம் ம்
கடகத்தில் போய் உட்காந்தவன் கடகத்திலேயே தான் 10 மாசமா உட்காந்துருக்கான். யார் அவர் கேட்க முடியும் அவருக்கு? அதனால அவர் அங்கேயே தான் இருக்கார். இப்போ வக்கரமாய் மிதுனத்துக்கு போயிட்டு இப்போ ஏப்ரல் 10 திரும்பவும் வக்கர நிவர்த்தி அடைஞ்சு திரும்பவும் கடகத்திலே தான் உட்காந்துருப்பாரு. இவருக்கும் கடகத்துக்கு சம்பந்தமே கிடையாது.
சம்மந்தமே இல்லையே.
அவர் ஏன் அங்கே உட்காந்துருக்காருன்னு தான் தெரியல. ஆனால் we cannot question. இவங்கெல்லாம் ஐஏஎஸ் ஆஃபீஸர் மாதிரி திடீர்னு முன்னாடி போவாங்க, திடீர்னு பின்னாடி வருவாங்க. இது புரிஞ்சுக்காத நம்ம என்ன பண்றோம்னா, ஜென்ரலாக அவுட்லைன் பார்த்துட்டு இவங்க இங்கே தான் இருக்காங்கன்னு நினைக்கிறோம். அவங்க சீட்டு தான் அங்கே இருக்கு, ஆள் அங்கே இல்லை.
ஓகே ஓகே.
அப்படிதான். ஸோ அப்படி புரிஞ்சுக்கணும் நீங்கள். ஸோ அப்போது 5 கூடிய சுக்கிரன் ரொம்ப நாளாக உச்சம் பெறுகிறார், அதே பெரிய விஷயம்.
ம்
செகண்ட் திங், 12 கூடிய குரு 6ஆம் வீட்டில் மறைகிறார். இது விபரீத ராஜயோகம்னு பேரு. நிறைய தங்கம் தங்கமாக சேர்த்துவாங்க.
ம் ம்
2ல ராகு வந்தா அது தோஷமே கிடையாது. 2ல கேது 8ல ராகு இருந்தால் தான் அது சர்ப்பதோஷம்.
ஓகே.
2ல ராகு 8ல கேது இருந்தா அவர்களுக்கு பெரும்பணம் வந்து சேரும். எதிர்பாராத லாட்ரி அடிக்கிறது, எதிர்பாராம ஃபார் எக்ஸாம்பிள் நான் என்னைக்கோ திருவள்ளூர் பக்கம் வாங்கி போட்ட லேண்டு பக்கத்தில் பிரிட்ஜு கட்டுறாங்களாம், 20 மடங்கு லாபத்தில் போகுது, இப்போ விற்றா இவ்வளோ காசு கிடைக்கும், 2 லட்சத்துக்கு வாங்கினேன் 2 கோடிக்கு போய் விற்குது, அந்த மாதிரி லைஃப் 2 கோடியா இதை வச்சு நான் என்னடா பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அவ்வளோதான் லைஃப் செட்டில்டுங்கிற மாதிரி ஆகிடும்.
ம். ஓகே.
இந்த ஒரு வருஷம் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை தரக்கூடிய வருடமாக இருக்கும். ஆனால் நிறைய பேர் கமெண்ட்ஸில் என்ன போடுறாங்கன்னா, இதெல்லாம் எங்கே நடக்குது, நீங்கள் சொல்கிறத கேட்குறதுக்கு நல்லா தான் இருக்குது, இதெல்லாம் நடக்க போகிறதில்ல. நம்ம என்ன பண்ணிட்டோம்னா, நிறைய பேய் படம் பார்த்து பார்த்து ஒரு மாதிரி ஆகிட்டோம், நிறையா இந்த த்ரில்லர் மூவிலாம் பார்த்து பார்த்து ஒரு மாதிரி ஆகிட்டோம், நைட் ஆனால் இந்த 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 வீணாக போன ஸ்டேட்டஸாக பார்த்து பார்த்து ஒரு மாதிரி ஆகிட்டோம்.
மைண்டு டியூன் ஆயிடுச்சா?
நம்மளால் சந்தோஷம்னு வந்தால் கூட சந்தோஷத்தை ஏற்றுக்க முடியல, அதில் ஏதாவது ஒரு தப்பு கண்டுபிடிச்சி சோகமாயிடுறோம். மொத்தத்தில் நான் சோகமாக இருக்க தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சந்தோஷமாக இருக்கிறது பிடிச்சி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கல, உங்களுக்கு நீங்களே சோகமாயிட்டு அதை வார் என்ஜாயிங், நான் சோகமாக இருக்கேன்.
இல்ல, நீங்களே சொல்லிட்டீங்க, தொடர்ந்து ஒரே விஷயங்கள் பார்த்துட்டே இருக்கிறதுனால மைண்டு டியூன் ஆயிடுச்சா, அதுக்கு செட் ஆயிடுறதுனால வெளில வர முடியல என்னால.
எஸ், அவங்க மகர ராசிக்காரர்கள் ஏழரை சனி முடியறதுக்கு இப்போதான் அவங்களுக்கும் கடகத்துக்கு எப்படி விடுதலையோ இப்போதான் மகரத்துக்கு விடுதலை.
ம்.
எப்பா நீ போப்பா ப்ளீஸ்ப்பா அப்படின்னு நல்லா வழி அனுப்பி வைக்கிறாங்க. அதனால இவங்க வாழ்க்கையில் இவங்களுக்கு ஏதாவது நல்லது நடந்தால் கூட எனக்கு கூட நல்லது நடக்குமா, ஆச்சரியமா இருக்குது, என் வாழ்க்கையில் கூட நல்லதெல்லாம் நடக்குதுடா அப்படிங்கிற மாதிரி அவங்களே அவங்களுக்கு அவங்களே சொல்லிப்பாங்க, இதெல்லாம் உண்மையா அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டத்தில் வெறுத்து போயிட்டாங்க அவங்க, எனக்கு நல்லதே நடக்காது.
கிள்ளி பார்த்துக்கிட்டு
இந்த மகர ராசிக்காரங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஹாப்பி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்துட்டாங்க.
ம் ம்
நிறைய பேர் ஒரு சின்ன பழமொழி சொல்கிறாங்க, மகர ராசியும் கும்பராசியும் சனி பகவான் ஒன்றும் செய்ய மாட்டார் அப்படின்னு.
ம்
அடியே விது அதிகமாக தான். இந்த வாத்தியாருக்கு மகனாக பிறக்கிறத விட பெரிய கஷ்டம் வேறு ஒன்றும் இல்லை. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, எவன் படிக்கலைனாலும் அவனுக்கு தான் அடிப்பாங்க, நீ எல்லாம் வாத்தியார் மகன் என்ன அப்படின்னு.
ம் ம்
அந்த மாதிரி இந்த சனி பகவான் வந்து மகர ராசிக்காரங்களை இந்த 7.5 வருஷம் ஷோபா என்னடா இது. நிறைய பேர் ஏழரை சனி ஆரம்பிக்கும் போது என்ன பேசுனாங்கன்னா, மகர ராசிக்கெல்லாம் அவ்வளோ ஒன்றும் பிரச்சனை இருக்காது, அதிகமாக கஷ்டப்பட்டதே ஏழரை சனியில் மகர ராசி.
ம் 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 ம்
கொடுமை காலம், செஞ்சிட்டு இருந்த தொழிலில் பிரச்சனை, மனவேதனை, ரொம்ப கொடுமைகள் அனுபவிச்சாங்க.
ம் ம் ம்
கொடுமைகள்னு சொல்கிறத விட கஷ்டத்தை வெளியே தெரியாமையே சிரித்து நழுப்புனாங்க.
ம் ம்
எவ்வளவோ கஷ்டம் ஆமாம் அப்படின்ட்டு இருப்பாங்க. இங்கே எரியுது இங்கே சிரிக்குதுங்கிற அளவில் தான் இவங்களுடைய வாழ்க்கை நகர்ந்தது 7.5 ஆண்டு காலமாக.
ம்
இவங்களுக்கு ஒரு கிஃப்ட் வேறு கிடைச்சது தெரியுமா உங்களுக்கு?
ம்.
தனுசுல வேற அவர் ஓவர் டைம் இருந்துட்டார்.
ஆமாம், கிஃப்ட்டு.
கிஃப்ட்டு ஏன்னா 10 வருஷம், உண்மையாக 7.5 வருஷம் இவங்களுக்கு அங்கே அது என்னது முன்னோக்கிய வக்கரம்னு சொல்லி அதில் வேற 10 ஆண்டு காலம் இந்த மகர ராசிக்காரர்கள் பட்ட கஷ்டம் துன்பம் எல்லாமே விலகிருச்சு.
ஆமாம். ம் ம்.
எக்ஸலண்ட், அருமையாக இருவாங்க.
சூப்பர்
என்ன காரணம் அப்படின்னா, ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய ஒரு கிரகம் 3ஆம் இடத்துக்கு போகிறது ஒரு பலம்.
ம்
3ஆம் இடத்து சனி மாபெரும் வெற்றிகளை தரும். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது எல்லாத்தையும் விட 12ஆம் இடத்தை குரு பார்க்கின்றார்.
ம்
விரயஸ்தானத்தை.
ம்
எப்படியாவது ஒரு வீடு வாங்கணும், வாங்கிக்க. எப்படியாவது ஒரு கல்யாணம் பண்ணணும், விரயம், சுப விரயங்களுக்கு அதிபதி. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 7 ஆண்டு காலமாக டாக்குமெண்ட் பண்ணாதவங்களே இருப்பாங்க.
ம் ம்
கொஞ்சம் நான் சொல்கிறது தப்பு இருக்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, தசாபுத்தி பலமாக இருந்தவங்க தப்பிச்சிருப்பாங்க.
அதான் அதான் அவங்கவுங்க தசாபுத்திக்கு ஏற்ப. ம் ம்
அப்போ கூட வருத்தத்துடன் நீந்திருப்பாங்க.
ம்
ஆனால் இப்போ தசாபுத்தியும் பலமாக இருந்து கோச்சாரம், நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, கோச்சாரம்லாம் வேலை செய்யாது.
ம்
இந்த மகர ராசிக்காரங்களை கூட கேட்டுக்கலுங்க, கோச்சாரம் பட்டை எடுத்திருக்கும். ஆனால் இப்போ ஒரு பெரிய சந்தோஷம், அருமையான விஷயம், 2ஆம் இடத்துக்கு ராகு, அது ஒரு பெரிய பலம்.
ம் ம்
நீங்கள் 2ல் ராகு இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கொடுத்த வாக்கை காப்பாற்றுவாங்க.
ஓஹோ. ம்
2ல் ராகு இருக்கிறவங்களுக்கு கொடுப்பினை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ராகு போல் கொடுப்பார் இல்லை. அது எதுக்கு சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, 2ஆம் இடத்துக்கு வரக்கூடிய ராகு இயற்கையாகவே அவங்களுக்கு ஒரு வரம், அது ஒரு பெரிய விஷயம்.
ம்
அந்த கும்ப ராசி என்று சொல்லக்கூடிய தனாதிபதி 3ஆம் இடத்துல, ஸோ அது ஒரு பெரிய ப்ளஸ்.
ம்
இது மட்டும் இல்லாமல் அந்த குரு பகவான் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம், முழு சுபர், அந்த முயற்சி ஸ்தானாதிபதியாகிய தனஸ்தானத்தையும் பார்க்கிறார்.
அற்புதம். ம்
அது வந்து ஒரு நமக்கு ஒரு பெரிய வரம் தான். இதில் எங்கெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சு தெரியாமல கடன் வாங்கினது, கஷ்டப்பட்டது, காதலிச்சு கல்யாணம் பண்ணி பிரிஞ்சது, சின்ன சின்ன விஷயங்களுக்கு நீ பெரிய அழகி உன்னை கட்டிட்டுனா கோச்சிட்டு போயிட்டான், அவளையெல்லாம் கூப்பிட்டு சமாதானப்படுத்தி இந்த கணவன் மனைவி பிரிவினை, காதல் பிரிவினை, அப்புறம் எல்லாத்துலேயும் வருத்தங்கள்.
ம் ம் ம்
ஒரு வருத்தத்தை எழுதி கேட்டோம்னா இன்னும் 7.5 வருஷத்துக்கு சொல்லுவாங்க, அவ்வளோ வருத்தம் சார் எனக்குன்னு.
அதான் அதான்.
அது பூரா இப்போ மார்ச் 29லேருந்தே குட். அதிலும் குறிப்பாக இந்த விசுவாசு வருடம் மிகப்பெரிய வெற்றிகளை தரும். நீங்கள் பாருங்கள், நிறைய மகர ராசியில் சினிமா நடிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
மகர ராசியில் பிறந்து அவங்க படமெல்லாம் இனி ஓட ஆரம்பிச்சிடும்.
ம்
சீரியல் நடிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் புது புது வாய்ப்புகள் வரும். டெக்னீசியன்ஸ் அவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து பாருங்கள், மகர ராசியில் பிறந்தவங்க நிறைய பேர் கடின உழைப்பாளிகள், உழைப்புக்கு தயங்காது.
ம்
ஏன்னா காலபுருஷனோட 10ஆம் அதிபதி.
ம் ம் ம்
ஒருத்தனுக்கு தொழில் அமையணும்னா இந்த Magaram சம்மதிக்கணும். அந்த 10ஆம் இடம் காலபுருஷ 10ஆம் அதிபதி சம்மதிச்சா மட்டும்தான் இது வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம்.
ம் ம்
மகர ராசியில் பிறந்தவங்க நிறைய சம்பாதிக்க போகிறாங்க. நல்லவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல காசு கிடைக்க போகுது. தசாபுத்தி மட்டும் இவங்களுக்கு சம்மதிச்சிருச்சுன்னா அனைவரும் கோடீஸ்வரர்கள்.
எப்பயோ போயிடும். சிறப்பு.
தசாபுத்தி சம்மதிச்சுட்டா கோடீஸ்வரர்
இந்த 3 12 கூடிய குரு 6ஆம் இடத்துல போய் விபரீத ராஜயோகத்தை கொடுக்குதுன்னு நினைக்கிறேன் இல்லையா?
கண்டிப்பாக கொடுக்கும். அதுதான் பெரிய விஷயம்.
3 12 கூடையவர் 6க்கு போகிறது. அதான் ஏற்கனவே சொன்னமே, 12 கூடையவரா
அந்த 2ஆம் இடத்துல இருக்கிற ராகு வேற அந்த குரு பார்க்குறான்.
கண்டிப்பாக.
12ஆம் இடத்தையும் பார்க்குறான்.
ஆமாம், 12 கூடையவர் 6க்கு போய் 12 பார்க்குறாரு.
பெரிய சிறப்பு இல்லை? ம்.
அந்த 12ஆம் இடத்துக்கு எப்பயுமே தன் வீட்டை பார்க்கும் கிரகங்கள் நல்லது செய்யும். அப்போ அந்த 12ஆம் இடம் 6 போய் விபரீத ராஜயோகம் நல்லா இருக்கும். ஒரு ரொம்ப நாளாக இல்லை நடக்கலை அப்படின்னு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த அரசு துறை கான்ட்ராக்டு இல்லைப்பா, சில பேர் சொல்லுவாங்க, ஆனால் எனக்கு கிடைச்சது அவனுக்கு போயிடுச்சுனே, இப்போ போய் ட்ரை பண்ண கிடைக்கும்.
ம். ம். ம்.
மகர ராசியில் முயற்சி செய்தும் கிடைக்காத விஷயங்கள் வெற்றி.
ம்.
மனதிற்கு பிடித்த பிரியமானவர்களை பிரிந்திருந்தால் திரும்பி சேருவார்கள்.
ம்.
குடும்பத்தில் அமைதி கெட்டு போயிருந்தால் அமைதி கிடைக்கும்.
சூப்பர்.
வருமானத்தில் பிரச்சனை ஏற்பட்டிருந்தால் அந்த பிரச்சனைகள் சரியாகும். குழந்தை பாக்கியத்தில் வருத்தங்கள் இருந்தால் அது சரியாகும். ஸோ மொத்தத்தில் கூட்டி கழித்து பார்க்கும்போது இந்த மகர ராசிக்கு அற்புதமான பலன்களை தரக்கூடிய, ரொம்ப ஃப்ராங்காக சொல்லப்போனால் கட்டுக்கட்டாக பணம் வரும். ஆனாலும் இவங்கள்ட்ட வந்து நல்ல குணம் என்னென்னா வந்ததை மற்றவர்களுக்கு கொடுத்து உதவும் ஒரு தன்மை உள்ளவர்கள்.
வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் 12ஆம் இடத்து.
12 12 பார்க்குது, குரு பார்க்குது, தன் வீட்டை பார்க்குது. 3ஆம் இடத்துல சனி, தொழில் ரீதியான வெளிநாடு, உல்லாச பயணம். நிறைய பேர் பாஸ்போர்ட்டையே வாங்கி வச்சுட்டு ஏன் சார் கேட்குறீங்க, ரெனுவல் கூட பண்ணல சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்.
அவர்கள் கூட இந்த சமயத்தில் மாபெரும் வெற்றி அடைவார்கள்.
மாணவர்களுக்கெல்லாம் எப்படி இருக்கு?
மாணவர்கள் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து 4ஆம் இடம் செவ்வாய்,
ம்.
அதுக்கு 12ல் சனி, படிப்பு நல்லா வந்துடும்.
ம்.
விளையாட்டு வீரர்கள் நிறைய புகழ் பெறுவார்கள். இது வரைக்கும் அவர்களுக்கு வந்து சார் இப்போ தான் சார் அப்படின்னு அப்பா அம்மா வந்து ஒத்துக்காமல் இருந்திருப்பாங்க, ஸ்போர்ட்ஸ் எல்லாம் போகக்கூடாது அப்படின்னு அவங்கெல்லாம் அனுமதிப்பாங்க.
ம். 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 ம்.
அப்புறம் இசை கலைஞர்கள் அவர்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்.
பொதுவாகவே பார்த்திங்கன்னா மாணவர்களுக்கு நல்ல படிப்பு, கௌரவ ஒரு பொறுப்பு அதெல்லாம் கிடைக்கும், நல்லாயிருக்கும்.
ம். இந்த 8ல கேது இருக்கிறதுனால ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா? ஆக்சிடென்ட்ஸ் அந்த மாதிரி?
இல்லை, 8ஆம் இடத்துக்கு அதிபதியும் பார்க்கணும். இந்த 8ஆம் இடத்துக்கு அதிபதி சில பேர் பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்தில் பிறந்தவங்களுக்கு ராஜயோகமாக வந்துடும்.
ம்.
8 கூட 8லேயே இருந்துருவான், அது ஒரு பெரிய யோகம்.
ம். ம்.
அடுத்தது பாருங்கள், அந்த கேது வரும்போது தந்தைக்கு உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை. த்ரோட் பிரச்சனை, அப்புறம் நரம்பு பிரச்சனை, கொஞ்சம் வயதானவர்களாக இருந்தால் அந்த பிரச்சனை வரும்.
ம். ம்.
மற்றபடி 8இல் கேது வரும்போது பழைய வழக்கு பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் கிளியர் ஆகிடும்.
ம். ம்.
சூரியன் வீட்டுக்கு கேது வராது. ஸோ அதெல்லாம் நல்லாயிருக்கும்.
கும்பிட வேண்டிய தெய்வம்.
இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சொல்ல வேண்டிய விஷயம், இந்த தெய்வத்தை கும்பிடு, இந்த தெய்வத்தை கும்பிடு நம்ம சொல்ல வேண்டியதில்லை.
ம். ம்.
இவர்களுக்கு பாகுபாடே கிடையாது. எல்லா தெய்வத்தையும் கும்பிடுவாங்க. சிவன் கோயிலுக்கு போனாலும் போவாங்க, பெருமாள் கோயிலுக்கு போவாங்க. இவர்களுக்கு பாகுபாடு இல்லாத எல்லா கோயிலுக்கு போவாங்க. நீங்கள் கேட்குறது இவர்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட தெய்வம், இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இவங்க வீட்டில் செவ்வாய் உச்சமாகிறாரு, குரு நீச்சமாகிறாரு, இருந்தாலும் இவர்கள் வழிபடுவதற்கு ஒரு அற்புதமான தெய்வம் அப்படின்னா சிவபெருமானை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. என்ன காரணம்னா குரு நீச்சமாகிறதுனால.
ம். ம்.
சிவன் கோயில்களில் எல்லா சிவன் கோயில்களுக்கும் போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த சிவன் கோயிலில் உங்களுக்கு ஒரு முக்கியமான சிவன் கோயில் வந்து இருதய பாலீஸ்வரர்னு ஒரு கோயில் இருக்குது.
இருதயபாலீஸ்வரர்.
அருமையான கோயில். இவங்களுக்கு தேவையை இங்கே சந்தோஷமாக இருந்தால் எங்கே போனாலும் சந்தோஷம், இங்கே சந்தோஷம் இல்லைன்னா எங்கே போனாலும் சந்தோஷம் இல்லை.
ம். ம்.
இந்த இதயத்தை பற்றி இவங்கள்ட்ட பார்க்கணும். ஏன் சொல்லுங்க, இவர்களுக்கு மாரகாதிபதியே சந்திரன்.
ஹிருதயாலீஸ்வரர். ம். ம்.
இவர்களுக்கு அந்த மகரத்தில் 7ஆம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அவர் தான் பிரச்சனையை கொடுக்குறார். அந்த மாரகாதிபதியை மட்டும் இவங்க வழிபட்டு பழகிட்டாங்கன்னா பிரச்சனையே வராது. இருதய பாலீஸ்வரர் தெய்வம் அவ்வளோ அருமையாக இருக்கும். நிறைய பேருக்கு பாருங்க, அந்த காலத்தில் இதயம் பலவீனமானவர்கள், இதயம் பலப்பட வேண்டும் என்பவர்கள் இருதய பாலீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் ரொம்ப நல்லா இருப்பாங்க. அது குறிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு இருதய பாலீஸ்வரர் கோயில் ரொம்ப நல்லா இருக்கும்.
அந்த கோயில் உருவானது ஒரு சித்தர் தன்னுடைய
கரெக்ட்.
இதுலேயே இன்ட்யூஷனில் இருதயம் செஞ்சு அதுலேயே சிவனை வழிபட்டாருன்றாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அதான் அந்த கோயில் தானா?
அந்த கோயிலுக்கும் பூசத்துக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு.
ம். <laughs> சரி.
ஏன்னா கடகத்தில் தான் அந்த வேலை நடந்தது.
ஆமாம்.
ஆனால் அது மகரத்துக்கான விமோச்சன கோயில் அது.
ம். சரி சரி. மகரத்துக்கும் பூசத்துக்கும் அப்படி சந்திரன் சனி.
அந்த சந்திரன் சனி, இங்கே சந்திரன் சனி, இங்கே திருவோண சனி, அங்கே கடகம் சனி.
ஆமாம் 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 ஆமாம்.
இந்த மகர ராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா கடந்த காலங்களில் ஏழரை சனியின் தாக்கத்தில் ஒரு 7.5 வருடமாகவே கஷ்டப்பட்டுட்டு இப்போ தான் அவங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியெல்லாம் நடந்த பின்னாடி ஒரு நல்ல மாற்றம், முன்னேற்றம். ஏன்னா அதுவும் இந்த தமிழ் புத்தாண்டும் சனி பெயர்ச்சியும் அருகருகில் இருக்குது.
ஒன்றா வர்ற மாதிரி இருக்கு சார்.
ஒரு 10-15 நாளில் டிஃப்ரென்ஸ்லேயும் வந்துடுச்சு.
ஆமாம் சார்.
பட் இனி அவங்களுக்கு அந்த எஃபெக்ட் தெரிய ஆரம்பிச்சிடும். எல்லா வகையிலுமே ஒரு நல்ல மாற்றம், முன்னேற்றம், எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி, இது மனதில் தைரியம், தன்னம்பிக்கை, உற்சாகம், அவங்களுக்கே அவங்களுக்கு புரியாத அளவுக்கு. அதுவும் அந்த காலத்தில் பார்த்தோம்னா ஒரு 7.5 வருஷம் பார்த்தோம்னா என்னைக்கு நம்ம பிரச்சனை தீரும் ஏங்கிட்டு இருந்த நிலையிலிருந்து நம்மாலையும் முடியும், நம்மளாலையும் சாதிக்க முடியும், எனக்கும் நல்ல வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்ற ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு நிச்சயம் ஏற்படுத்துகிறோம். புதுசாக சொத்து வாங்குறது, வீடு வாங்குறது, அதுக்கான முயற்சிகள், பணம் அதிகமாக சேர்றது, திடீர் லாட்ரி அடிக்கிறது, திடீர் பணவரவு, சாதாரண நிலையிலிருந்து உயர்நிலைக்கு போகிறது, இந்த மாதிரி ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இருக்க போகுது.
ம். ம்.
அதே மாதிரி திருமணம், குழந்தை பாக்கியம், இந்த மாதிரி தடைகள் இருந்தாலும் அதெல்லாம் நீங்கள் அதுலேயும் ஒரு நல்ல மாற்றம் வந்துடும்.
உண்மையாகவே அவங்களுக்கு ரொம்ப திருப்தி. உண்மையாகவே சார், இதை கேட்கும்போது அவங்களுக்கே உண்மையாகவே அப்பாடா அப்படின்ற மாதிரியான ஒரு இது இருக்கும்.
ஆமாம், நிச்சயங்க. ஏன்னா மகர ராசிக்காரங்களுக்கு அந்த 7.5 வருஷம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் நம்ம தான் ஏற்கனவே சொல்கிறது தான், நிறைய பேர் வந்து இந்த சனி மகர ராசிக்கு கும்பராசிக்காருக்கெல்லாம் ஒன்றும் பண்ணாது, ஏன்னா அவங்களோட ராசி.
ம்.
ரிஷப ராசிக்கு துலா ராசிக்காருக்கு அது யோகாதிபதி ஒன்றும் பண்ண மாட்டார், கன்னி ராசிக்கும் மிதுன ராசிக்கும் ஒன்றும் பண்ண அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மகர ராசிக்காரங்களுக்கும் கும்பராசிக்காரங்களுக்கும் ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா தெரியும் அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான்ட்டு.
ஓகே.
ஓகேங்களா? அது மாதிரி மகர ராசிக்காரங்க அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு நிச்சயம் ஒரு பெரிய நல்ல மாற்றம் நிச்சயம் உண்டு அவங்களுக்கு.
இவங்களுக்கான பரிகாரம்?
இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த கருப்பு சாமின்னு இருக்கு இல்லையா, அந்த கருப்பு சாமி கோயிலுக்கு போயிட்டு
ம்.
இது சனிக்கிழமையில் எள்ளு உருண்டையை வந்து சாப்பிடலாம், தானம் பண்ணலாம். இந்த விஷயத்தை பண்ண கருப்புசாமிக்கு வழிபடுறதும் ஒரு சிறந்த பரிகாரங்க.
ஓகே. உங்க இதுல
இது வண்டலூர் ஜூ இருக்கு இல்லையா?
ஆமா.
வண்டலூர் ஜூக்கு ஒரு சனிக்கிழமை வந்து டூர் போயிட்டு வர்றது. அது டூர் போயிட்டு வந்துட்டாவே அவங்களுக்கு ஒரு நல்ல சேஞ்சஸ் கண்டிப்பாக வந்துடும். ஆமாம், அந்த அடிக்கடி போங்க, ஒரு 6 months once ஆகுது வண்டலூர் ஜூ போய் சும்மா சுற்றி பார்த்துட்டு வாங்க.
ஜூவ பார்த்துட்டு வரணுன்றீங்களா சார்?
ஆமாம்,
ஓகே சார். இது ஏன்னா இதெல்லாம் ரொம்ப புதுசா இருக்குல்ல சார். அதனால தான் சார்.
ஆமாம் ஆமாம்.
இது வந்து
ஆக்சுவலி சனி தான் காடு, காட்டு விலங்குகள்.
ம்.
ஓகேங்களா?
ம்.
இது எல்லாத்துக்குமே அதிபதி சனி பகவான் தான். இருள், காட்டு விலங்குகள், அடைக்கப்பட்டது.
ஓகே. ஓகே.
ஓகேங்களா? இது எல்லாத்துக்குமே சனி தான் காரணம். இப்போ வந்து நீங்கள் அம்பானியோட சன்னு அனந்த் அம்பானி இருக்கார் இல்லையா? அவர் வந்து அந்த விலங்குகளுக்குன்னு தனியாக ஒரு இது உருவாக்கிறார். ஏன் உருவாக்குனார் தெரியுமா? ஏன் உருவாக்குனாருன்னா, அவர் ஜாதகத்தில் வந்து கர்மதோஷம் இருக்குது.
ஓகே.
ஓகேங்களா? கர்மதோஷம்னா சனி வலுத்திருக்கு. சனி வலுத்திருக்கனால தான் அவர் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக tamil இந்திய அளவில் மிக பெரிய கோடீஸ்வரன் பிள்ளையாக இருந்தாலும் இன்றைக்கும் உடல் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கார். இன்றைக்கி பல பிரச்சனைகள் உள்ளாயிட்டிருக்கார். ஆனால் அவருக்கு செஞ்சு அந்த காடு, அந்த ஜூ ஒன்று திறந்தது அவருக்கான பரிகாரம் அது.
ம். Okay sir. Okay.
ஓகேங்களா? இது எல்லாமே சயின்ஸுங்க.
ஏதோ ஒரு விஷயம் இதுக்கு பின்னாடி இருக்கு.
ஆமாம், இதெல்லாம் பெரிய லாஜிக் இருக்குது. ஓகேங்களா?
Okay sir.
So Vandalur zoo போயிட்டு வந்துட்டாவே அவங்க, அதுவும் சனிக்கிழமை போகிறது ரொம்ப சூப்பர்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
Presta Premium Women's Wear. Let your body love it.
Akshaya திருதிக்கு Prince ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு 8 கிராம் தங்க நகைக்கும் 2000 மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் 1000 ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.